அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நமக்கு வழங்கப்பட்ட அவகாசத்தில் சக மனிதர்களோடு இன்ன பிற தேவைகளை எதிர்பார்த்தவர்களாக அல்லது அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இப்படி வாழக்கூடிய இந்த சூழலில் எல்லா மனிதனும் ஏதோ ஒரு தருணத்தில் நான் ஒரு அழகிய சந்தர்ப்பத்தை இழந்து விட்டேன், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது, அந்த வாய்ப்பை நான் இழந்து விட்டேன் என்று சொல்லாத மனிதன் யாரும் இருக்க முடியாது. எல்லா வாய்ப்புகளையும் நான் சரியாக பயன்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எவரையும் நான் பார்க்க முடியாது. ஏதோ ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை, நல்ல ஒரு பெனிஃபிட்டை நாம் என்ன செஞ்சிருப்போம், நமக்கு கிடைக்க வேண்டியதை நாம் ஏதோ ஒரு இடத்துல செய்யக்கூடிய பிழையினால், அலட்சியத்தினால், கவனக்குறைவினால் அந்த நன்மையை இழந்திருப்போம். அந்த வாய்ப்பை என்ன பண்ணியிருப்போம், பயன்படுத்த முடியாமல் போயிருக்கும் நமக்கு. அதை நினைத்து நாம் என்ன செய்வோம், பின்னணி நாட்களில், பின்னாட்களில் இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு, நல்ல ஒரு வேலை எனக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்துச்சு, நான் கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டேன், மிகப்பெரிய பிஸ்னஸ் எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு இருந்துச்சு, நான் அதில் சரியான கவனத்தை செலுத்தாததினால், அதை குறித்து கூடுதல் அக்கறை செலுத்தாததின் விளைவால் அது எனக்கு கைவிட்டு போயிருச்சு இப்படின்னு எல்லா மனிதனுக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சந்தர்ப்பத்தை சொல்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து அவன் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அவன் நாசமாக போகட்டும் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று சொல்வதை பார்க்குறோம். அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் ரமலானை அடைந்து அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த ரமலான் அவனை கடந்து சென்றுச்சு அப்படின்னா அவன் நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் ரமலான் எப்படிப்பட்டது என்பதை விளங்கிக்கணும். ரமலானை அடைந்து ஒரு மனிதன் சின்ன சின்ன முயற்சிகளை செய்ய ஆரம்பித்தாலே அல்லாஹ் என்ன செய்யறான், பன்மடங்கு நன்மையை கொடுத்து அவனுடைய கடந்த கால பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கான வழிவகைகளை செய்து வைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த ரமலான் குறித்து சொல்லும்போது ரமலானுடைய எப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் அவனுக்கு வழங்கப்படுகிறது, அந்த வாய்ப்புகளை எல்லாம் அவன் எப்படி பயன்படுத்தி அந்த நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது, இந்த ரமலானிலே நாம் செய்யக்கூடிய நன்மைகள் குறித்து அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. பொதுவாகவே உலகத்திலே நாம் ஒரு நன்மை செய்தால் அதற்கு 1க்கு 10 அல்லாஹ் என்ன செய்கிறான், ஷூரா சொல்கிறான். ஒரு நன்மை நீங்கள் செய்தால், ஒரு தீமை செய்தால் அது ஒன்றாகத்தான் பதியப்படும். ஆனால் நன்மை செய்தால் அது 10ஆக பதியப்படும். ஒரு ரூபா தர்மம் கொடுத்தா அல்லாஹுடைய கணக்கில் 1 ரூபாயாக எழுதப்படாது, அது 10 ரூபாயாக எழுதப்படும் அல்லாஹ் சொல்கிறாங்க. இது அல்லாஹ் இன்னொரு இடத்துல குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் 700 மடங்கு அதை திருப்பி தருவதாக சொல்லி காட்டுகின்றான். கணக்கின்றி அல்லாஹ் நாடியதற்கு தருவதாக சொல்லி காட்டுகின்றான். அப்படி சொல்லக்கூடிய அல்லாஹ் அந்த செய்தியில் அல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு நன்மையும் அது போன்று 10 மடங்கு ஆகும் அல்லது 700 மடங்கு ஆகும். 10லிருந்து 700 மடங்கு வரைக்கும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதில் உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப, உள தூய்மைக்கு ஏற்ப, உங்களுடைய நியத்திற்கு ஏற்ப என்ன செய்யப்படும்? நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் பதியப்படும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு இருக்கா இல்லையா, இந்த நோன்பு எனக்குரியது, என்னுடைய அடியான் என்னிடத்தில் நன்மை எதிர்பார்த்து அவன் நோன்பை நோக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு கூலி என்ன செய்வேன், நானே வழங்குவேன் என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ் சொல்றான். அதோடு மட்டும் சொல்லலை, இந்த நோன்புக்கு அல்லாஹ் கணக்கின்றி நன்மைகளை வழங்குவது போலவே நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய கேடயமாகவும் அல்லாஹ் சொல்லி காட்டுவதாக அல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த வாய்ப்பு நமக்கு வர இருக்கு. அடுத்த வாரத்தில் என்ன செய்யும், ஒரு 4-5 தினங்களிலே ரமலானை நாம் அடைய இருக்கின்றோம். அப்படி அடைய இருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய நன்மைகளை அடைவதோடு நம்முடைய பாவங்களிலிருந்து என்ன செய்யணும், பாதுகாக்கப்பட்டவராக, நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட மக்களாக, பாவம் பண்ணி அல்லாஹ்விடமிருந்து பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக அந்த ரமலானை நம்ம என்ன செய்யணும், முடிக்கும் போது அப்படிப்பட்ட நன்மக்களாக நம்ம மாறணும். அப்படி மாறலை அப்படின்னா நாசம் என்று அல்லாஹ் சொன்னால் சாதாரண விஷயமா இருக்கு. இந்த உலகத்தில் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். மிகப்பெரிய இழிவை கொண்டு அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் நம்மளை பிடிச்சிருவான். அல்லாஹ் அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். நம் அனைவருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். நரகத்திலிருந்து, நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல எடுத்து சொல்லி காட்டுகின்றான். மகத்தான வெற்றினா எது தெரியுமா? சொர்க்கத்துக்கு போறது வெற்றி இல்லை, மகத்தான வெற்றி என்பது நரகத்திலிருந்து தூரமாக்கப்படணும். யார் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ, தாலிக்கல் ஃபௌசுல் அலீம் அல்லாஹ் சொல்றான், அதுதான் மகத்தான வெற்றி அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நரகத்திலிருந்து நாம் தூரமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு தான். நான் பாவமே செய்யலைன்னு யாரும் சொல்ல முடியாது. செய்த பாவத்திற்காக எல்லா இடத்தையும் என்ன செய்யணும், மன்னிப்பு தேடக்கூடிய மக்களாக மாறினோம் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நன்மைகளை நோக்கி விரைந்தோம் என்று சொன்னால், எதிர்வரக்கூடிய அந்த ரமலானிலை அடைந்து அந்த நன்மைகளை செய்து அல்லாஹ் அதை கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, நம்மால் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட முடியாது என்பதை விளங்கி வச்சுக்கணும். அப்போ பாவ மன்னிப்பும் இந்த ரமலானிலே அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ் நல்லறங்களை செய்வதும் தான் நாளைக்கு என்ன செய்யும், மறுமையில் வெற்றியை பெற்றுத் தரும் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து இந்த ரமலானிலே நோன்பு நோக்கக்கூடியவர்களை அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்து நோன்பு நோக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, பொதுவாகவே என்ன செய்வோம், ஒரு துர்வாடை வந்துச்சு அப்படின்னா நமக்கு அவர்கிட்ட கொஞ்சம் ஓரமாயிருவோம். அதே நேரத்தில் நாம் என்ன செய்வோம், ஒரு பிள்ளைகளாக இருந்தாலோ ரொம்ப நெருக்கமானவர்களாக இருந்தாலோ நேசத்துக்குரியவர்களாக இருந்தால் என்ன செய்வோம், அதை செய்ய மாட்டோம். உதாரணத்திற்கு ஒரு குழந்தையை சோத்தை என்ன பண்ணிடுதுன்னு வச்சுங்க, இப்போ சாப்பிடும், சாப்பிட ஆரம்பிச்சுன்னா அரை மணி நேரம் சாப்பிடும். சாப்பிட்டு பிசைஞ்சு எல்லாத்தையும் செஞ்சு உழப்பி அப்படியே நீர்த்து போய் ஜில்லுன்னு போயிடும். இந்த உணவை யாராவது உண்போமா? உண்ண மாட்டோம். ஆனால் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய தாயோ தந்தை என்ன செஞ்சிருவாங்க, அந்த உணவு உண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பிள்ளையின் மேல உள்ள நேசம்.
பாசம் எந்த அளவுக்கு இருப்பதனால அந்த உணவில் இருக்கக்கூடிய அந்த அருவருப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. ஆனால் யாரோ ஒரு நபர் பார்த்தாருன்னா அது மிகப்பெரிய அருவருப்பாக இருக்கும். ஒரு பிள்ளை தான், சின்ன பிள்ளை தான் செஞ்சு இருந்தால் என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த எந்த அளவுக்கு அந்த பிள்ளை அவர்கள் நேசித்திருந்தால் அந்த உணவை உண்பார்கள். அதுதான் இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் எந்த அளவுக்கு ஒரு நோன்பாளியை நேசித்தான் என்று சொன்னால் அவன் குடல் காய்ந்ததன் விளைவால் அவன் குடலிலிருந்து வாய் வழியாக வெளியே வரக்கூடிய நாற்றத்தை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியின் மனம் என்று அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்விடத்திலே அந்த நாற்றம் இருக்கா இல்லையா, அது அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரி மனத்திற்கு ஒப்பானது என்று சொல்றாங்க. அப்படின்னா இந்த நோன்பாளியை அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசிக்கிறான்னு விளங்கிக்கணும். அல்லாஹ் வந்து சொல்றாங்க, ஒரு வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்வாடை இருக்கா இல்லையா, வீசும் வாடை அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் வாடை விட சிறந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் நம்மை நோன்பாளியாக நாம் இருந்தால் அல்லாஹுக்காக நோன்பு நோட்டால் என் இறைவன் எனக்கிட்ட கட்டளையை நான் நிறைவேற்றுகிறேன், அவன் சொன்னபடி அந்த நோன்பை நான் அமைத்துக் கொள்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து நாம நோன்பு நோத்தோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸை கூட அல்லாஹ்விடத்திலே ப்ளஸ்ஸாக பதிவு செய்கிறான். அப்போ அதையும் கவனத்தில் எடுக்கணும். அல்லாஹ் இந்த நோன்பாளியை எந்த அளவிற்கு சங்கை செய்கிறான், இவர்களுக்கு எந்த அளவிற்கான நன்மைகளை பதிவு செய்கிறான் என்பதற்கு இதுவும் ஒரு வித உதாரணம். அதே போல் அல்லாஹ் வந்து சொல்கிறாங்க, இந்த நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி. ஒன்று, அவர்கள் நோன்பு துறக்கும் போது மகிழ்ச்சி அடைகிறார்கள். இவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து என் இறைவனின் கட்டளையை நிறைவேற்றுகிறேன் என்ற ஆழமான நம்பிக்கையோடு அவள் நோன்பு நோற்றதன் விளைவால் இந்த நோன்பாளிகள் நாளைக்கு அல்லாஹ்வை சந்திப்பார்கள். அப்ப அது அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனிதரை சந்திப்பது எப்படி மகிழ்ச்சியா நம்ம எடுத்துக்குவோமா? 100 பேர் போய் சந்திக்கிற ஒருத்தரை மகிழ்ச்சியா எடுத்துக்குவோமா? எடுத்துக்க மாட்டோம். அதே நேரத்தில் 100 பேர் நம்ம போகிறோம், ஒரு பெரிய தலைவராக இருக்கிறாருன்னு வச்சுங்க, நம்ம ஜமாத்தில் மாநில தலைவராக இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அவரை போய் சந்திக்கும் போது ஒரு ஆளை மட்டும் பேரை குறிப்பிட்டு என்ன முகமது நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுங்க, அது எப்படி அந்த இடத்துல அவர் ஒரு சங்கைப்படுத்தப்படுகிறாரா இல்லையா? அவருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமிதமாக இருக்குமா இல்லையா? இவ்வளவோ பேர் இருக்கும்போது என்னை இவர் இப்படி நடத்தினாரா இல்லையா, என்னை முக்கியத்துவப்படுத்தினாரா இல்லையா அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அதுபோல்தான் நாளை அல்லாஹுவை சந்திக்கும் போது மகிழ்ச்சி என்று சொன்னால் நோன்பாளிகளை அல்லாஹ் அந்த அளவிற்கு நடத்துவான் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அந்த அளவிற்கு அவர்களை என்ன செய்வான் அல்லாஹ் மகிழ்விப்பான் என்பதை நம்ம செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அப்படி என்று சொன்னால் அந்த நோன்பாளிக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. நோன்பு வைப்பதினால் நாளை இந்த உலகத்தில் நம்ம சொல்லுவோம் சரியான இஃப்தார் மாப்பிள்ளை அப்படிம்போம், நல்ல விதவிதமான வகை வகையான உணவுகள் இருந்துச்சு, சந்தோஷமாயிருவோம். நோன்பு திறக்கும் போது ஒரு மகிழ்ச்சி தன்னை அறியாமலே வந்துடும். அதில் என்ன இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் வெறும் பேரிச்சம்பழம் தின்றால் கூட, வெறும் தண்ணீரை அருந்தினால் கூட அந்த நோன்பாளிக்கு அந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி வந்துடும். அதே போல அல்லாஹ் என்ன சொல்றா, இன்னொரு மகிழ்ச்சி அவர்களுக்கு நாளை அல்லாஹ்வை சந்திக்கும் போது இருக்கு. அப்படி அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் போது அல்லாஹ் அவர்களை அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துவான், அவர்களை அந்த அளவுக்கு சங்கை செய்வான், அந்த அளவுக்கு அவர்களை மகிழ்விப்பான். அதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். அப்போ இது போலவே அல்லாஹ் நீ நோன்பு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு என் இறைவனிடத்தில் கூலி எதிர்பார்க்கிறேன்னு முடிவு பண்ணிட்டா சரிதான். அல்லாஹ் உங்களை என்ன செய்யறான்? நல்லறங்களை அல்லாஹ் வலது கையால் பெற்றுக்கொள்கிறான். அவன் என்ன செய்யறான்? உங்கள் நன்மைகளை அளவுக்கு அதிகமாக உங்களுடைய பட்டியலிலே பதிவு செய்கிறான். உங்கள் பாவம் எல்லாம் மன்னிக்கக்கூடிய அளவில் அந்த நன்மைகள் எல்லாம் பதிவு செய்கிறான் அப்படின்னு அல்லாஹ் தூர் சொல்லி காட்டுறதை பார்க்கணும். அதுபோல அல்லாஹ் தூர் சொல்றாங்க, யார் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். இந்த ரமலான்ல அல்லாஹ்ட்ட நன்மை எதிர்பார்த்து நம்ம என்ன செய்கிறோம்? அல்லாஹுக்காக நோன்பு நோக்கிறோம்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்யறான்? நம்முடைய முந்தைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிச்சிடறான். நம்மளால் நம்மளோட பாவ பட்டியலை கணக்கு போட முடியுமா? நான் இன்னென்ன பிறந்ததுலேருந்து இன்னென்ன பாவம் செஞ்சுருக்கேன், இன்னென்ன நன்மை செய்திருக்கேன்னு யாராவது ஒரு பட்டியலை சொல்ல முடியுமா? வரையறுக்க முடியாத பாவங்கள் நமக்குள்ளே இருக்கும். ஆனால் நன்மைகள் என்ன செஞ்சிடலாம்? பட்டியல் போட்டுடலாம். இன்னென்ன நன்மைகள் செய்திருக்கேன், இவ்வளோ காலம் தொழுதுருக்கேன், நோன்பு வச்சிருக்கேன், ஜக்காத்து கொடுத்துருக்கேன், பிறருக்காக தர்மம் செஞ்சிருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்த எல்லா நல்லறங்களையும் நம்மால் பட்டியல் போட முடியும். ஆனால் தீமைகள் என்ன செய்ய முடியாது? ஒருபோதும் பட்டியல் போட முடியாது. பட்டியலில் என்ன செய்யாது? அடங்காத தீமைகளுக்கு சொந்தக்காரர்களாக மனிதர்கள் வாழ்கின்றோம். அல்லாஹ் சொல்றான், நீங்க ரமலான்ல நோன்பை நீங்க சரியா நோத்துட்டீங்கன்னா போதும். அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்து இந்த உலகத்தில் யாரும் என்னை மெச்ச வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் நோன்புக்குரிய அல்லாஹ் தூதரும் சொல்லக்கூடிய அந்த வரம்புகளை பேணி உங்களை நோன்பை அமைத்துக் கொண்டால் அல்லாஹ் உங்களுடைய முன் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிப்பதாக சொல்றான். பிற மனிதர்கள் செய்த பாவத்தை தவிர அல்லாஹ்விடத்திலே பாவமாக கருதப்படக்கூடிய அல்லாஹ்வின் மன்னிக்கக்கூடிய எல்லா பாவத்தையும் மன்னிப்பதாக சொல்கின்றான். அப்ப இத்தனை சங்கைக்குரிய இந்த ரமலானை நாம் அடைய இருக்கிறோம். இந்த ரமலானில் எல்லா மக்களும் என்ன செய்வாங்க? சாதாரண நாட்களில் தொழாதவர்கள் கூட தொழ வருவாங்க. மற்ற மற்ற தாடி வைக்காதவர்கள் தாடி வைப்பாங்க. அவருடைய எல்லா இதற்கு முன்பு இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வரையர்களை பேணாதவர்கள் கூட ரமலானிலே பேணக்கூடிய மக்களாக இருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்றான், ஏகப்பட்ட நன்மைகளை வாரி வாரி வழங்குவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு மனிதன் ரமலானிலே அவன் முயற்சி செய்தால் அந்த முயற்சியின் விளைவால் அவனுடைய என்ன செய்வான்? அல்லாஹ் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவனாக அவனை ஆக்கி விடுவான் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்போ இந்த நன்மை இவ்வளவு அல்லாஹ்விடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகள் எல்லாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? யாருக்கு இந்த நன்மை அல்லாஹ் கொடுப்பான்? யோசிக்கணுமா இல்லையா? நாம் எந்த வரையறுக்கு உட்பட்டு இருந்தால் அல்லாஹ்விடத்திலே நன்மை கிடைக்கும் என்பதை நாம் என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப கவனமாக அதை கையாள வேண்டும், அதை விளங்கி கொள்ள வேண்டும். இன்றைக்கு பார்க்குறோம், சமீபத்தில் ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் முத்துப்பேட்டை தர்காவில் உள்ள அவங்களுக்காக உள்ள ஒரு முகநூல் பக்கம் அது. அந்த பேஜில் போட்டிருக்காங்க, கேரளாவை சேர்ந்த ஒருவருக்கு முத்துப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த அவுலியா என்ன பண்ணுறார் அப்படின்னா, கேரளாவில் இருக்க ஒருவருக்கு போய் கனவுல போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வர்றாருன்னு சொல்லிட்டு அவர் அந்த வீடியோவில் அப்படியே எடுத்து காமிக்கிறார். அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்க பஞ்சையெல்லாம் எடுத்து காமிக்கிறார். அப்படியே இவர் அழகான சங்கையாக தாடி வைத்திருக்கிறார், தொப்பை அணிந்திருக்கிறார், இஸ்லாமிய அடையாளமாக ஜிப்பா அணிந்திருக்கிறார். இவருடைய நிலை என்ன? இவர் எதை நம்புகிறார்? அவுலியா எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாரு அப்படிங்கிற நம்புறாரு அப்படின்னா, அவுலியா தான் எனக்கு இந்த ஆப்ரேஷனை செஞ்சாரு, அவுலியாவுக்கு அந்த போன்ற வல்லமைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா, இவருக்கு இந்த நன்மை பயன் தருமா? இதே நிலையில் அவர் இருந்தார் என்று சொன்னால் பயன் தராது. அதுபோல தான் நமக்கும் இன்றைக்கு தர்காவுக்கு அதிகமாக போகக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. தர்காவில் அடங்கி இருக்கக்கூடிய அந்த வலிமார்கள், ஒலியுல்லாக்கள், அங்கு அடங்கி இருக்கக்கூடிய மரணித்த பின்பு அடக்கம் செய்திருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த நினைவிடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போனால் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள் நினைக்கிறாங்க. இது ஒரு சாராருடைய எண்ணம். இன்னொரு சாராருடைய எண்ணம் என்னவா இருக்கு? நாம் அவர்கிட்ட போய் என்ன செய்யல, அவரிடத்திலே நாங்கள் என்ன செய்யல, பரிந்துரைக்கலாம் போல, அவர்கிட்டே நாங்கள் பிரார்த்தனை செய்ய போகிறோம், அவரால் என்ன செய்ய முடியும், எங்களுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ள ஒருவர் இந்த ரமலானை அடைந்து அவரும் நோன்பு வைத்தா அல்லாஹ் என்ன செய்வான், இவ்வளவு நன்மைகளும் அவருக்கு தருவானா அப்படின்னா நிச்சயமாக தரமாட்டான். இணை வைக்கக்கூடியவருடைய எல்லா நல்லறங்களும் அழிந்து போயிடும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யார் ஒருவர் இணை வைக்கிறாரோ அவருடைய அத்துணை நல்லறங்களை எவ்வளவு தர்மம் செஞ்சாலும் சரி, எவ்வளவு தொழுதாலும் சரி, எவ்வளவு ஜக்காத்தை வாரி வாரி வழங்கினாலும் சரி, அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவருடைய நல்லறங்கள் அழிந்து போகும் அல்லாஹ் சொல்வதை பார்க்குறோம். அதுபோல் இது போன்ற விஷயங்கள் என்ன செய்யணும் மக்கள், நாம் என்ன செய்யணும், நாம் விளங்கி இருப்போம், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது, தர்கா வழிபாடுகளின் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு. ஆனால் நம்முடைய சகோதரர் அதில் இருப்பார், அவருடைய நம்முடைய தாய் இருப்பாங்க, தந்தை இருப்பார், நம்முடைய உற்றத்தார் சுற்றத்தாரெல்லாம் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு என்ன செய்யணும், சொல்லணும், இந்த நன்மை, இந்த நோன்பினால் அல்லாஹ் இத்தனை பெரிய நன்மையை தர்றான், இந்த நன்மை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய முடியாது, நீங்கள் இது போன்ற இணை வைக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அல்லாஹ்விடத்தில் இந்த நன்மை அடைந்து கொள்ள முடியாது, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெற முடியாது, நாளை அல்லாஹ்வை சந்திக்க முடியாது. இது போன்ற செய்திகளை மக்கள்கிட்ட போய் சொல்லணும். அதுபோலவே அல்லாஹ் சொல்றாங்க, சில சாராரை குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்த சாரார் எல்லாம் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துக்கே போக முடியாது அப்படிங்கிறாங்க. அவங்க நோன்பு வச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எத்தனை பேரை நல்லமல்களை செய்தாலும் அவர்கள் என்ன செய்ய முடியாது, ஒருபோதும் சொர்க்கத்தை அடைந்து கொள்ளவே முடியாது என்று சொல்வதை பார்க்கிறோம். அப்போ அந்த செய்தியை குறித்து அல்லாஹ் வந்து சொல்றாங்க, விதியை மறுப்பவன், முதல் சாரார் விதியை மறுப்பவன், நிரந்தரமாக மது அருந்துபவன், சூனியத்தை உண்மை என்று நம்புவன், பெற்றோருக்கு மாறு செய்பவன் ஆகியோர்கள் சொர்க்கத்தில் நுழையவே மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம்.
இதில் வந்து எல்லா விஷயமும் நம்மகிட்ட இன்னைக்கு இருக்கு. விதியை மறுக்கக்கூடிய விதி என்ன செய்யணும், விதியை மறுப்போம்னு சொன்னோமா, விதியை ஏற்றிருக்கோம். ஆனால் நம்ம செயல்பாடுகள் என்ன இருக்கு, விதியை ஏற்காதது போல் நம்ம செயல்பாடு இருக்கு. நமக்கு ஒரு துன்பம் நிகழ்ந்திருக்கும், ஒரு சிலர் காரணமாக இருந்திருப்பாங்க, நடந்து முடிஞ்சிருச்சு. நாம் என்ன சொல்லுவோம், நீ மட்டும் இதை செய்யலைன்னு எனக்கு இது நடந்திருக்காது அப்படிம்போம். அவர் செய்யாமல் இருந்தாலும் இறை விதி நடந்தே தீரும் என்ற ஆழமான நம்பிக்கை நம்ம உள்ளத்தில் என்ன செய்யுது, எடுக்கப்படுகிறது. அந்த அந்த செய்திகளை சொல்லும்போது நடந்து முடிந்த அனைத்தும் அல்லாஹ்வின் விதியில் உள்ளது, யார் எதை செய்திருந்தாலும் இது நடந்தே இருக்கும் அப்படின்ற ஆழமான நம்பிக்கை நம்ம உள்ளத்தில் வரணும். ஆனால் என்ன செய்கிறோம், அதை நினைத்து இவரால் தான் எனக்கு தீங்கு ஏற்பட்டது, இதனால் தான் எனக்கு தீங்கு ஏற்பட்டது என்று நடந்து முடிந்த விஷயத்தை இப்படி செய்து இப்படி செய்து நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம் என்றனால அது போன்ற பேச்சுக்கள்லாம் நம்மகிட்ட இருக்கு. இது போன்ற பேச்சுக்கள் நம்மிடத்தில் இருந்தால் அதில் நம்ம ஒரு கவனமாக எடுத்து அதிலிருந்து விலகிக்கலை அப்படின்னா இந்த சாரார் நாளை சொர்க்கத்திற்குள்ளே நுழையவே மாட்டார்கள் அல்லாஹ்வையும் சொல்கிறாங்க. அதுபோலவே நிரந்தரமாக மது அருந்துவார், உற்றுவார், சமயத்தில் குடிப்பார், குடிப்பார். சில பேருக்கு மது அருந்தாமல் இருக்கவே முடியாது. மது அருந்தினால்தான் நிதானமாக இருப்பாங்க, அந்த கண்டிஷனுக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இன்னைக்கு நிறைய பேர் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறாங்க. அவர்கள்ட்ட இணை வைப்பு இருக்காது, ஆனால் மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இவர்களையும் அல்லாஹ் வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இவர்களும் சொர்க்கத்தில் நுழையவே மாட்டார்கள் சொல்கிறாங்க. அதுபோல சூனியத்தை உண்மை என்று நம்புபவன், சூனியம் என்பதே என்ன ஆகும், இறைவனுடைய தன்மை மனிதனுக்கு இருப்பதாக சொல்வதுதான் சூனியம். இதில் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, சூனியத்திற்கு சூனியக்காரன் அநியாயக்காரன், சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான், சூனியக்காரன் அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவன், இறை மறுப்பாளன்லாம் சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு சூனியம் செய்ததாக புகாரில் இடம்பெறக்கூடிய அந்த ஹதீஸை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொல்வதை பார்க்குறோம். ஆனால் அந்த செய்தியில் என்ன செய்தி சொல்லப்படுது அப்படின்னா, சூனியம் அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு யூதன் வைத்ததாக சொல்லப்படுகிறது. இறைவனிடத்திலிருந்து வஹி வந்து கொண்டிருக்கக்கூடிய இறை தூதருக்கு ஒரு யூதன் வந்து சூனியம் வைத்து அவருடைய நிலை தடுமாற செய்தான், அவர்கள் செய்யாததை செய்தது போல சொன்னார்கள் என்ற செய்தியெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது இறைவனுடைய வேத வசனங்களுக்கு முரணானது. அது மட்டும் இல்லாமல் எந்த யூதன் அல்லாஹ்வின் தூதருக்கு சூனியம் வைத்தானோ அவனுக்கு என்ன செய்து இறைத்தன்மையை நாம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ சூனியம் என்பதில் அல்லாஹ் பல இடங்களை சொல்லி காட்டுகிறான் குர்ஆன்ல சூனியம் என்று. அல்லாஹ் சூனியம் என்று சொல்லக்கூடிய இடத்தையெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடமும் என்ன இருக்கும், அல்லாஹ்வுடைய வல்லமையை எல்லாம் சொல்லுவாங்க. நபிமார்களுக்கு கொடுத்துருப்பானா இல்லையா, சிறப்பு அந்தஸ்துகளை கொடுத்துருப்பான். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க அப்படின்னா பிறவி குருடரை அல்லாஹ்வின் ஆற்றல் என்ன சொன்னாங்க, அவர்கள் தடவினார்கள். அவர்கள் என்ன செஞ்சப்பட்டாங்க, பிறவி குஷ்டர்களுக்கு குஷ்டநோய் போணுச்சு, பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தாங்க. இதையெல்லாம் செஞ்சதாக அல்லாஹ் என்ன செய்யலாம் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இவற்றையெல்லாம் பார்த்தபோது அந்த மக்கள் சொன்னாங்க, இன்ன ஹாதா சிஹ்ரும் முபீன், இது மிகப்பெரிய சூனியம் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சில கொடுத்தாங்க, கராமத்தை கொடுத்தானா இல்லையா? அவற்றையெல்லாம் பார்க்கும்போது அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, இதுதான் சூனியம் அப்படின்னு சொன்னாங்க. மனித சக்திக்கு அப்பாற்பட்டு ஒன்று நடந்தால் அதை சூனியம் அப்படின்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்யறான், ஃபிரௌன்கிட்ட போய் அவர்கள் அந்த பிரச்சாரத்தை எடுத்து வைக்கும்போது ஃபிரௌன் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ் சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த தடியை போடுங்கள்னு சொல்றான். அது பாம்பாக மாறுது. அது மற்ற பாம்பை போல நெளிந்தவற்றையெல்லாம் விழுங்கியது. அப்போ ஃபிரௌன் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? நீ தான் பெரிய சூனியக்காரனா இருப்பான் போல இருக்க, இவர் சூனியக்காரனுக்குலாம் தலைவன் நீ தானா அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்டான். அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்த அற்புதங்களை எல்லாம் காணும் போதெல்லாம் அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, சூனியன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு நாம என்ன சொல்றோம், சில சூனியக்காரர்கள் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் என்ன செய்ய முடியும், அவர்கள் சூனிய அந்த கலையின் மூலமாக தொடாமல் ஒருவரை பார்க்காமல் எந்த புற சாதனமும் இல்லாமல் அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட முடியும் என்று சொல்வதை பார்க்கிறோம். அதற்கு ஆதாரமாக எதை கொண்டு காமிக்கிறோம்? இந்த ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதருக்கு சூனியம் செய்த ஹதீஸை தான் கொண்டு வந்து காமிக்கிறோம். ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சூனியத்தை உண்மை என்று ஒருவன் நம்பிவிட்டான் என்று சொன்னால், சூனியக்காரனுக்கு ஆற்றல் இருக்குன்னு நம்பிட்டான்னு சொன்னால் அவன் ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று சொல்வதை பார்க்கிறோம். அதுபோலவே அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, பெற்றோருக்கு மாறு செய்பவன், பெற்றோருக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்தில் நீ எல்லா இடத்திலும் இந்த பிரச்சனை இருக்கு. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா தஅபுதூன இல்லல்லா வபில் வாலிதைனி இஹ்சான் வதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீனி. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், லா அல்லாஹ்வை தவிர நீங்கள் எந்த ஒன்றையும் வணங்கக்கூடாது, முதல் கட்டளை. வபில் வாலிதைனி இஹ்சான், உங்கள் பெற்றோரிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இணை வைப்புக்கு அடுத்ததாக அல்லாஹ் கொண்டு வந்து வைக்கிறான், அல்லாஹ்வை நீ வணங்க வேண்டும், அதற்கு அடுத்து அவனுடைய பெற்றோரிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் சொல்றான். அப்ப பெற்றோர்களுக்கு மாறு செய்தோம் என்று சொன்னால் பெற்றோருக்கு மாறு செய்யக்கூடியவர்களும் சொர்க்கத்தை என்ன செய்ய முடியாது, நுழையக்கூட முடியாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் இத்தனை பெரிய சங்கையான விஷயங்கள் எல்லாம் நான் நோன்பாளிகளுக்கு கொடுக்கிறான், இவ்வளவு பெரிய நன்மைகளை வாரி வழங்குகிறான், பாவத்தை மன்னிக்கிறான், நாளை மறுமையிலே அல்லாஹ் நோன்பாளிகளை சந்திப்பேன்னு சொல்றான். இவையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எவையெல்லாம் நிரந்தரமாக நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ, நரகத்திற்குள்ள சொர்க்கத்தில் நுழைய முடியாமல் ஆக்குமோ, அவற்றிலிருந்து விலகி இருந்தால்தான் அல்லாஹ் சொல்லக்கூடிய நன்மைகள்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அல்லாஹ் இன்னொரு வாய்ப்பையும் நமக்கு கொடுக்குறான். இதுவரை நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரிதான், இந்த நொடி என் இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன், இறை தூதருடைய போதனையின்படி தான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று சொல்லி ஒருவர் அல்லாஹ்வோட உளமாற அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் இதுக்கு முன் சில எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறேங்கிறான்.
குல்யா இபாதி அல்லதி அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும் லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிர் துனூப ஜமீஆ. இந்த உலகம் நிறைய நீங்கள் மிகப்பெரிய பாவங்களை மூட்டை மூட்டையாக செய்திருந்தாலும் அல்லாஹ்வின் அருளை நம்பிக்கை இழக்காமல் என் இறைவா என்னை மன்னித்து விடு, நான் இனி உன்னை உனக்கு இணை வைக்க மாட்டேன் என்று ஒரு மனிதன் வந்தான் என்று சொன்னால் எல்லா பாவத்தையும் மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருப்பதா சொல்றோம். அப்ப நாம் என்ன செய்யணும்? இணை வைப்பு என்ற காரியத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுபோலவே அல்லாஹ் சொர்க்கத்திற்கு நுழைய முடிய, அல்லாஹ்வின் தூதரவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைய மாட்டார்கள் சொன்ன அந்த சாராரின் பக்கம் நாம் என்ன செய்யக்கூடாது? போய்விடக்கூடாது. அப்படி இல்லாமல் இந்த ரமலானை அடைந்து அல்லாஹ்வின் தூதர் சொன்னது போல இந்த ரமலான் முடியும் போது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக அல்லாஹ்வின் அருளுக்குரியவர்களாக நாம் என்ன செய்யணும்? ரமலானை முடிக்க வேண்டுமே தவிர அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர்களாக முடித்துவிடக்கூடாது. எனவே அல்லாஹ்வின் சாபத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும், அல்லாஹ்வின் அருளுக்கு சொந்தக்காரர்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.